அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் கொஃபி வித் பிரமுகர் சீசன் 2ல இணைந்திருக்கிறோம். எமது நிகழ்ச்சியில பல ஆளுமைகளை இனம் கண்டு அவர்களுடைய கதைகளை தொடர்ச்சியாக பேசி வருகிறோம். அது மாதிரி இன்றைய நிகழ்ச்சியில இங்க வருகை தந்திருக்கிற விருந்தினர், அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கிற காலத்துல இந்த மாடர்ன் உலகத்துல வந்து நிறைய விஷயங்களை மாற்றிருக்கிறோம், நிறைய விஷயங்கள்ல மாற்றம் செய்திருக்கு. ஆனா ஆடைகள்ல மாற்றம், ஆடைகள்ல வந்து வித்தியாசமான ஒரு பரிணாமங்களை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் டாக்டர் ஆர். பரதராஜா அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ ஆடைகளின் அச்சுக்கலை நிபுணர். இப்படி பல் பட்டங்கள் இருந்தாலும் அவருடைய அனுபவம், அதே மாதிரி அவர் Ilankai க்கு வந்தது நோக்கம், அதே மாதிரி Ilankai யில் அவருடைய செயற்பாடுகள் தொடர்பாக இந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
என்ன சொல்லுது Ilankai வருகை?
Ilankai எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நாடு. இங்கு Tamil பேசும் நல்ல மக்கள், Tamil பேசும் நல்ல மக்கள், அதே மாதிரி ரொம்ப உபசரிப்பில் ரொம்ப உங்கள் நாட்டை அடிச்சிக்கவே முடியாது. ரொம்ப வேறுபட்ட ஒரு வித்தியாசமான கலாச்சாரமும் பண்பாடும் நிறைந்த ஒரு நாடாக நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக இந்த உங்களோட துறை சார்ந்த இந்த விடயம், அதாவது ஆடைகள், அச்சுக்கள், கலை சார்ந்த இந்த விஷயத்துல பல வருடங்களா நீங்க வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ குறிப்பா இன்றைக்கு இருக்கிற இந்த மாடர்ன் உலகில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இப்போ நிறைய மாதிரி மாற்றம் வந்திருக்கு. ஸோ இதுக்குள்ள வந்து உங்களோட இந்த தொழில்நுட்பத்தையும் சேர்த்து செய்யறதுல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாற்றம், அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ட இதை கொண்டு போய் சேர்க்கறதுல இருக்கிற சவால், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இன்றைய ஒரு காலகட்டத்தை நம்ம பார்த்தோம்னா, ஒரு அடிப்படையாக மனிதனுக்கு வந்து சுவாசிப்பதற்கு காற்று, குடிப்பதற்கு நீர், உண்பதற்கு உணவு, அடுத்தபடியாக இடத்தை பிடிப்பது ஆடைகள். ஆடைகள் வந்து ரொம்ப இன்றியமையாது. உலகில் மனித உற்பத்தி உள்ளவரை இந்த ஆடைகளின் அவசியம் மிகவும் மக்களுக்கு ஒரு பயன்படக்கூடிய ஒரு இதாக இருக்கிறது. அந்த ஆடைகளில் நாம் பார்க்க போனால் எந்த ஒரு விழாக்களாக இருந்தாலும் சரி, குடும்ப விழா, ஒரு தனி மனிதன் பிறந்த நாள் விழா, அல்லது தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ், நியூ இயர், திருமண விழாக்கள், இப்படி எந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே நாம் முதலில் தேர்வு செய்வது ஆடையைத்தான். அந்த ஆடை மற்றவர்களிடமிருந்து வித்தியாசமாக இருக்க வேண்டும், எனது ஆடை புது மாதிரியாக இருக்க வேண்டும், புதிய பொலிவுடன் இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். பொதுவாக சொல்லப்போனால் ஒருவர் ஒரு புதிய ஆடையை அணியும் போது அவர் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் ஒரு புத்துணர்ச்சி ஒன்று தோன்றும் நமக்கே. ஒரு ஆடையை அணியும் போது, புதிய ஒரு ஆடையை உடுக்கும்போது நாம் ஒரு மிடுக்குடன் காணப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆடையில் நம்ம வந்து டிசைன் பண்ணுறது, அதில் எப்படி பிரிண்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு மறைந்திருக்கக்கூடிய ஒரு இதாகவே இருக்கிறது. இப்போ India வில் பார்க்கணுன்னா பெரிய நாடாக இருந்தாலும் இந்த துணிகளில் பிரிண்ட் பண்ணுறது, சாரீ இது டிசைன் பண்ணுறது எல்லாமே நார்த் India வில் பானிபட், ஜெய்ப்பூர், ஹைதராபாத், செகந்திராபாத் இந்த மாதிரி நகரங்களில் தான், பெருநகரங்களில் இதெல்லாம் செய்கிறாங்க. குறிப்பாக எங்கள் தமிழ்நாட்டில் வந்து டிஷர்ட் வந்து திருப்பூரில் நிறைய பண்ணுறாங்க.
ம்.
பொதுவாக எல்லா விதமான துணிகள், அதாவது sari, blouse, nighty, churidar, salwar, bedsheet, pillow cover, இந்த மாதிரி அனைத்தையுமே பிரிண்டிங் வந்து நம்ம பண்ணலாம் இந்த தொழில் மூலமாக. இந்த ஒரு அருமையான கலையை எனக்கு தெரிந்த ஒரு விஷயங்களை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும், அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும் என்று நான் அடிக்கடி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதை மாதிரி நானும் அங்கே சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன். என்கிட்ட ஒரு 12 லட்சம் பேர்கிட்ட இது வரைக்கும் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் பிஎஸ்சி ஃபேஷன் டிசைனிங் படித்தவர்கள், ஹோம் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படித்தவங்க நிறைய பேர் வந்து படிச்சுட்டு ஒரு தொழிலாக ஃபேக்ட்ரி லெவலில் செய்கிறாங்க. அது மட்டுமல்ல, வெளிநாடுகள்லேயும் நிறைய பேர் என்கிட்ட படித்தவங்க இருந்து அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, டவுட்ஸ் கேட்பாங்க. நான் வந்து என்னுடைய அனுபவத்தை, 38 வருட அனுபவத்தை நான் ஒரு புத்தகமாக எழுதியுள்ளேன். ஆர்ட் ஆஃப் ஸ்க்ரீன் பிரிண்டிங் என்றது நாம் பணத்தை வங்கியில் சேமிப்போம், ஆனால் அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்வது ஒரு புத்தகம் ஒன்று. அப்படி புத்தகங்கள் தான் இந்த நாட்டில் பெரிய பெரிய ஆட்கள் எழுதின புத்தகங்கள் இருக்கின்றன. அதை படித்து தான் நாம் ஒரு விஷயத்தையே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி என்னுடைய மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இது பயன்பட வேண்டும் என்று நான் புத்தகமும் எழுதியிருக்கிறேன். இந்த DANTV நேயர்களுக்கு, Tamil பேசும், குறிப்பாக Tamil பேசும் மக்கள் இந்த விஷயங்களை எல்லாம் நன்றாக தெரிந்து அவர்களும் இதை ஒரு தொழிலாக செய்ய வேண்டும். அதாவது ஒரு குடும்ப பெண்கள் அவருடைய வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு, தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு ஓய்வு நேரங்களில் இதை ஒரு தொழிலாக, ஒரு வருமானமாக ஈட்டலாம். நிச்சயமாக Ilankai யை பொறுத்தவரை ஒவ்வொரு வீட்டிலுமே தையல் மிஷின் இருக்கு. தைக்க தெரிந்தவர்கள் அதிகமான பேர் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அது மட்டும் இல்லை, கலையில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்கன்னு நான் நிறைய பார்த்துருக்கேன். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த தொழில் மிகவும் வரப்பிரசாதமாக அமையும் என்பது ஐயம் எதுவும் இல்லை.
நிச்சயமா. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து மிக ஒரு சவாலாகவும் அதே நேரத்தில் அது வந்து நமக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு விடயமாகவும் இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி இன்றைக்கு வந்து இந்த பிரிண்டிங் தொழிலோட மையப்படுத்தி கொண்டு போகிறது புதுசாக வரவங்க?
இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு இமேஜினேஷன், ஒன்று வந்து நம்ம மனதில் நினைக்கக்கூடிய ஒரு ஆர்ட், ஒரு டிசைனை துணியில் கொண்டு வர வேண்டும், அல்லது ஒரு ஆர்டராக எடுத்து செய்வது. இது ஒரு பெரிய கம்பெனி வந்து அவங்களுக்கு ஒரு 100 டிஷர்ட் 200 டிஷர்ட்டில் வந்து இதே மாதிரி எனக்கு பிரிண்ட் பண்ணி தாங்க, அல்லது ஒரு நகைக்கடையில், ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்பில் வந்து பாலித்தீன் பேக்கில், பாலித்தீன் ஷாப்பிங் பேக்கில், இல்லாட்டி துணி பைகளில், காகிதத்தில் செய்யப்பட்ட பேப்பர் பேக்குகளில் பிரிண்டிங் கேட்குறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஜஸ்ட் ஒரு கேமரா வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தால் போதும், அப்படியே கொண்டு போய் கம்ப்யூட்டரில் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி ட்ரா பண்ணி வித்தின் 1 ஹவரில் உங்களுக்கு ஸ்க்ரீன் பிளாக்லாம் ரெடி பண்ணி நீங்கள் வந்து உடனே பிரிண்டிங் ஏற்றலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய புகைப்படத்தை கூட நான் உடனடியாக செய்து காட்ட முடியும் இந்த தொழிலில். அதுதான் இந்த தொழிலோட அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்கிறது.
அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்லும் போதே சொன்னீங்க, இப்போ நார்த் India வில வந்து நிறைய ஒர்க்ஸ் இந்த ஆடைகளில் வந்து தொழில்நுட்பங்களை மாற்றி செய்கிறது, இந்த ஆரி ஒர்க் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இப்போ அதுக்கும் இப்போ பிரிண்டிங்க்கும் வரும்போது வித்தியாசம் நிறையவே இருக்கு இல்லையா? ஸோ இந்த வித்தியாசத்தை எப்படி கையாள முடியும்?
அதாவது எல்லா துணியுமே வந்து பொதுவாக வெள்ளை நிறத்தில் தான் வந்து பருத்தியிலிருந்து துணிகள் எடுக்கப்பட்டு நெய்யப்பட்டு வெள்ளை நிறத்தில் இருக்குது.
ம்.
ஒன்று அந்த துணியை வந்து அப்படியே டை பண்ணுவாங்க. டை பண்ணோன்னா அது என்ன கலரில் வேணுமோ அந்த கலர் வந்து துணி ஆயிடுது. அதுக்கு பிறகு நம்ம அந்த டார்க் கலர் துணியிலையும் லைட் கலர் துணியிலையும் அழகாக பிரிண்டிங் பண்ணலாம். அப்புறம் ஆரி ஒர்க்கு, குந்தம் ஒர்க்கெலாம் கையால் செய்யக்கூடிய வேலைப்பாடுகள்.
ம்.
அப்புறம் எம்ப்ராய்டரி ஒர்க்கு செய்கிறாங்க. அப்புறம் அந்த பிரிண்டிங்கில் வந்தீங்கன்னா அது பெரிய ஒரு கடல் மாதிரி. Pigment printing, table printing, emboss printing, puff printing, plastic printing, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு இங்கே செஞ்சு காட்டுறேன். உங்கள் நேயர்களுக்காக செஞ்சு காட்டுறேன். அவங்களுக்கும் ரொம்ப அது ரொம்ப ஒரு அபூர்வமாகவும் ஒரு பார்க்கறதுக்கு ஒரு டைம் பாசிங் மாதிரியும் ரொம்ப இது வரைக்கும் அவங்க பார்த்துறாத ஒரு விஷயமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
பிரயோசனமாகுது. நிச்சயமா. அதே மாதிரி இப்போ இந்த பிரிண்டிங் ஒர்க் அப்படின்னு வரும்போது இப்போ நிறைய மாற்றம் வந்துடுச்சு ஆடைகள்லேயே.
ஆமாம்,
இப்போ இந்த லேசர் கட்டிங் அப்படின்ற ஒரு சிஸ்டம் கூட இருக்கு.
ஆமாம், இருக்குது. ஆமாம்,
ஆமாம், இதோட வந்து இப்போ நம்ம பிரிண்டிங் இந்த டிஜிட்டல் இந்த முறை வந்து போட்டி போட வேண்டிய ஒரு சூழல் இருக்குமா?
டிஜிட்டல் பிரிண்டிங் அப்படிங்கிறது வந்து வந்த பிறகு இந்த ஆஃப்செட் பிரிண்டிங், ட்ரெடல் ப்ரெஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் வந்து குறையதாக வந்திருக்கு. மல்டி ப்ரொடக்ஷன் எடுக்கிறவங்க, அதை லேபிள்லாம் அடிக்கிறவங்க வந்து ஆஃப்செட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் டிஜிட்டல் பிரிண்டிங்கில் ஒரு சர்டிஃபிகேட் டக்குன்னு பிரிண்ட் எடுக்கலாம், ஒரு லேபிள் பிரிண்ட் அவுட் எடுக்கலாம், இல்லாட்டி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று பிரிண்ட் அவுட் எடுக்கலாம். ஆனால் துணிகளில் பிரிண்டிங் செய்வது என்பது ஒன்று, துணி அசைந்து போய்க்கொண்டே இருக்க வேண்டும், பெல்ட் மாதிரி. அச்சு ஒரே இடத்தில் பொருத்தப்பட்டு பதிந்து கொண்டே இருக்கும், அந்த துணியில் பிரிண்ட் ஆகி கொண்டிருக்கும், துணி நகர்ந்து கொண்டிருக்கும் ஒன்று. இன்னொன்று, துணி நகராமல் அங்கேயே இருக்கும், அச்சு மாத்திரம் நகர்ந்து கொண்டிருக்கும். பல கோடிகளும் பல லட்சங்களும் செலவாக்கி செய்யக்கூடியதுதான் இந்த பிரிண்டிங். அதை நாம் எளிய முறையில், இனிமையாக, கைவழி முறையில் வீட்டிலிருந்து நமது ஒரு வீட்டில் உள்ள மேசையின் மீது எத்தனை மீட்டர் துணியாக இருந்தாலும் அதில் கண்டினியூவாக கைவழி முறையில் செய்வது, கையால் செய்யும் ஒரு தொழில் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் மற்றவர்கள் அதை விரும்பி பார்க்கும் ஒரு மனோ பக்குவமாகத்தான் இந்த தொழில் கண்டிப்பாக அமைகிறது. கைவழி முறையில் செய்யக்கூடியது இது.
நிச்சயமா. ஆனால் நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது இன்றைக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஓடிட்டே இருக்கும் உலகத்தில். யாரை கேட்டாலும் நேரம் இல்லை நேரம் இல்லை என்று. அப்போ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ கையால் நம்ம பண்ணி செய்கிறது அப்படின்றது வந்து தாமதமாகக்கூடிய ஒரு வேலையாக மாறுது இல்லையா?
தாமதம் சில தொழில்கள் வந்து கைவழி முறையில் தான் செய்கிறாங்க. அந்த இப்போ ஒரு ஆர்ட் ஒன்று, ஒரு மியூரல் டிசைன் ஒன்று பெயிண்டிங் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு ஏதாவது ஒரு பெரிய படத்தை, ஸ்ரீ கிருஷ்ணனோட படத்தை இப்படி பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு புத்தரோட படத்தை பெருசாக பண்ணுறாங்க அப்படின்னா அது முந்தானை, அப்புறம் இன்சைடு அந்த பழுவு, அப்புறம் வந்து பார்டர், இப்படி தனித்தனியாக செய்யும்போது அவங்க அப்படியே ஆரம்பித்து அதை முடியாத பட்சத்தில் ஒரு சின்ன ஓய்வு, திரும்ப ஆரம்பிப்பாங்க, திரும்ப முடிப்பாங்க. இப்படி 7 நாளும் செய்யக்கூடிய சில வேலைகள் இருக்குது, ஒரு 3 நாளில் முடிக்கக்கூடிய வேலையில் ஒரே நாளில் முடிக்க வேண்டிய வேலைகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த கைவழி முறையில் செய்கிறதுக்கு இன்றைக்கும் அதுக்கு மதிப்பு இருக்குது.
ஒரு டிமாண்ட் இருக்கு.
அதை ஃபாரினர்ஸ் நிறைய பேரில் யூகேலெல்லாம் வந்து பிளாக் பிரிண்டிங்னு சொல்லுவாங்க. இந்த பிளாக் என்பது வந்து முதல் முதலாக தோன்றிய ஒரு பிரிண்டிங். அது எங்கே இருக்குது, எங்கே பண்ணலான்னு தான் இன்றைக்கி நிறைய பேர் எங்களுடைய வெப்சைட்லையும் எங்களுக்கு வரக்கூடிய மெயில்லையும் அதுதான் அதிகமாக இருக்குது.
நிச்சயம். அதே மாதிரி இப்போ Ilankai க்கு வந்திருக்கீங்க. ஸோ என்ன மாதிரியான திட்டங்கள், என்ன செய்யலாம் அப்படின்ற?
Ilankai யில் வந்து ஆல்ரெடி எனக்கு வந்து இப்போ ஜஃப்னா யூனிவர்சிட்டியில் ஒரு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு வகுப்பு ஒன்று நான் இலவசமாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா +2 வரைக்கும் ஓ லெவல், உங்கள் ஊரில் வந்து ஓ லெவல் ஏ லெவல்னு சொல்லுவாங்க.
ஏ லெவல், +2.
எங்கள் ஊரில் வந்து +2 முடித்த பிறகு அவங்க மெடிக்கல் போகணுமா, லா போகணுமா, இன்ஜினியரிங் போகணுமா, நர்சிங் போகணுமா, அப்படி ஒரு சின்ன ஒரு தடுமாற்றத்தில் இருப்பாங்க. சில மாணவர்கள் வந்து நிறைய மார்க் வாங்கினதில் அப்படியே போயிடுவாங்க. அதில் வந்து எதில் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அதில் நீங்கள் போனால் நல்லாயிருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இதை வந்து நான் எடுத்து சொல்லுவேன். இது இப்போ நானும் இந்த துறைக்கு வந்தது ஒரு திருப்பு முனை தான். எங்கள் கல்லூரியில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஹெச்ஓடி வந்து கூப்பிட்டு ஒரு 3000 பேனா வந்து வாங்கிட்டு வந்து அதில் பிரிண்டிங் பண்ணிட்டு வரணும், இந்த பொறுப்பை வந்து பரதன் நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே.
இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சி. அப்போ நான் இந்த பேனாக்களெல்லாம் எடுத்துட்டு இது எங்கே பண்ணலாம்னு அன்றைக்கி நித்திரை இல்லை, எனக்கு தூக்கமே இல்லை. அப்படி இருந்துட்டு மறுநாள் காலையில் நான் சிவகாசி தான் பிரிண்டிங்கில் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே போய் நான் ஆர்டரை கொடுத்துட்டு ஒரு 3 நாளில் தர்றேன்னாங்க.
ம்.
4 நாள் ஆகி 5 நாள் ஆகி தரவே இல்லை. எனக்கு இங்கே டைமுக்கு நான் கொடுக்கணும். அப்போ நான் போய் என்னைய உட்கார வச்சு ஒரே நாள் அரை நாள் சொல்ல போனால் அந்த 3000 பேனாவையும் பிரிண்ட் பண்ணி தந்துட்டாங்க. அழகான ஒரு பிரிண்டிங் அந்த பேனாவில் சின்ன இடத்துல பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க. படிக்கிறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் ரொம்ப தெளிவாக அழகாக இருந்தது. அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், இது எப்படி மிஷினாக இல்லை கைவழி முறையில் செஞ்சதுன்னு. எனக்கு முதல்ல ஒரு நாள் தான் நித்திரை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு வாரமாக நான் தூங்கலை, பிறண்டு பிறண்டு படுக்கிற தூக்கம். எப்படியாவது தெரியணும், படிக்கணும், அறியணும்னு ரொம்ப விரும்பினேன். அதற்காக என்ன பண்ணாலும் நம்ம இதை செஞ்சாகணும்னு அம்மாட்ட சொன்னோன்னு அம்மா சொன்னாங்க, இதை ஒரு கோர்ஸாக வந்து கண்டிப்பாக இருக்கும், எந்த துறையாக இருந்தாலும் சரி அது ஒரு கோர்ஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் தேடும்போது எங்கள் ஸ்கூல் எங்கள் காலேஜில் ஹெச்ஓடிக்கெலாம் கேட்கும்போது பிரிண்டிங் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது, அது தரமணியில் இருக்குது மெட்ராஸில்.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டுன்னு சொல்லக்கூடியது வந்து பூனே யூனிவர்சிட்டி, அங்கே எல்லாத்துக்குமே கோர்ஸ் இருக்குது, சினிமா துறை, டைரக்ஷன் துறை எல்லாத்துக்குமே இருக்குது.
ம்.
அப்போ அந்த துறை வந்து மெதுவாக தரமணியில் சென்னைக்கு வருது. அப்போ அங்கே தான் நம்மளுடைய திரைப்பட டைரக்ட் பாலு மகேந்திரா கூட அங்கே படிச்சிருக்காரு.
ம். ம்.
நிறைய பேர் ஃபோட்டோகிராஃபர் ஸ்டில்ஸ் ரவி அந்த மாதிரி நிறைய பேர் படித்த இடத்துல நான் போய் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணி அதை முழுமையாக அந்த இதை நான் அறிஞ்சு கொண்டேன். பலூனில் எப்படி பிரிண்டிங் செய்வது, பேனாவில் எப்படி பிரிண்டிங் செய்வது, கீபோர்டு இருக்கு இல்லையா, அதாவது டைப்ரைட்டிங் மிஷினில் எழுத்துக்கள்லாம் அதில் இருக்கும். அப்புறம் கம்ப்யூட்டரில் வந்து கீபோர்டில் டெலிஃபோன் பட்டனை நம்ம அமுக்குறோம் 1 2 3ன்னு, அது எத்தனையோ தடவைகள் வந்து கைப்படுது.
அப்படின்னாலும் அது அழியாமல் இருக்கிறதுக்கு அது என்ன இங்கு, இப்படி ஒன்று ஒன்றா படித்து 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 வரும்போது மனிதனுக்கு மிகவும் இன்றியமையாதது ஆடை. அந்த துணி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம், எக்காலத்துக்கும் அது பயன்படக்கூடியதுன்னு நல்லா தெரிஞ்சு வச்சு. சில தொழில் வந்து மாற்றங்கள் நிறைய வரும். ஒரு நேரத்தில் பேனா வச்சுருந்தோம் பாக்கெட்டில், கால்குலேட்டர் உபயோகித்தோம். இப்போ எல்லாமே மொபைலில் வந்துருச்சு. சைக்கிள் ஓட்டுறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, ரேடியோ கேட்குறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. அந்த மாதிரி வந்து வந்தோடனே துணிகள் வந்து கண்டிப்பாக மனிதனுக்கு தேவைன்னு சொல்லி இந்த துறைக்கு நான் வந்து இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி அதை எவ்வளோ முடியுமோ பல வெளிநாடுகளுக்கு போய் நான் படித்தேன். உதாரணமாக உலகத்திலேயே பத்திக் பிரிண்டிங் அப்படிங்கிறது SriLanka வில் செய்கிறாங்க நல்லா. 80 வயசு லேடிஸ்லாம் வந்து செய்கிறத நான் கண்ணால் பார்த்துருக்கேன், ரொம்ப அபூர்வமாக இருக்கும். இந்தோனேஷியாங்கிற நாட்டில் தான் இந்த வந்து இது முக்கியமாக வந்து அதிகமாக செய்கிறாங்க. அது பிறகு வந்து டிஷர்ட்டில் வந்து இன்றைக்கி பிரேசில் தான் வந்து நம்பர் 1 இருக்குது. அப்புறம் India வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. இப்படி ஒன்று ஒன்றா தெரிஞ்சு தெரிஞ்சு நான் வந்து அதில் என்னுடைய கவனத்தை செலுத்தி நானும் அதை ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சு கொஞ்சம் முடியாதவங்க, அதாவது உடல் ஊனமுற்றவங்க, வாய் பேச முடியாதவங்க, காது கேட்காதவங்க, அவங்கள ஒரு 20 பேர் என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க.
விசேட தேவை இருக்கிறோம்.
அவங்க வந்து மற்றவங்களோட அழகாக செய்வாங்க, நேரத்தை வீணடிக்க விட மாட்டாங்க அவங்க. அதை நான் நேரில் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி கொஞ்சம் பேருக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கேன். India வில் உள்ள பல முன்னணி நிறுவனங்களுக்கு நான் வந்து சாரீலாம் பிரிண்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். சில சில கடைகளை சில சாரிகள்லாம் விற்காது, கொஞ்ச நாள்ல அது தேக்கப்பட்டுரும். அதெல்லாம் எனக்கு கொடுத்தா அதை ஒரு புது பொலிவோட நான் வந்து gold printing, copper printing, mural printing அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தோன்னே அந்த சாரி தான் வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோ அழகாக அதை நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
நிச்சயமா. ஓகே, உங்களோட பிரிண்டிங் எல்லாம் வந்து நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், அதே மாதிரி நேயர்களும் பார்க்கணுன்று சிலதை வந்து காண்பிக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் சிலதை செஞ்சு காட்டுவீங்க. ஸோ இதில்
சரி, பொதுவாக நம்ம வந்து துணிகளில் வந்து அது சுடிதாராக இருக்கலாம், எந்த விதமான ஒரு கர்டன், ஃபர்னிஷிங் கிளாத்து, இதில் எல்லாத்தையுமே செடிகள், கொடிகள், தாவரங்கள், பூக்கள் இந்த மாதிரி தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அந்த பூக்கள் வந்து அழகான முறையில் வயலட்டு, பிங்கு இந்த மாதிரி நிறைய நீங்கள் நினைக்கிறத நீங்கள் செய்யலாம். அதான் இந்த தொழிலில் ஒரு முக்கியமான விஷயம். மனசில் நினைக்கிறத நீங்கள் கண்களால் காட்சி பொருளாக உடனடியாக வெளிப்படுத்தலாம். அந்த வர்ணத்தை கலக்கி உடனே நீங்கள் பிரிண்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு டெனிம் துணி, லைட் ப்ளூ டெனிம் துணியில் சும்மா சிம்பிளாக ஒரு கோடு மட்டும்தான் நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். இது எல்லாராலையுமே செய்ய முடியும். சுமார் ஒரு 7 வயசு குழந்தை கூட இதை அழகாக செய்யலாம், சொல்லி கொடுத்தா அழகாக செய்யும். ஒரு கோடை வந்து நான் லைட் கலரில் பிரிண்டிங் பண்ணி அதுக்கு மேலே டார்க் கலரில் அதே ப்ளூவில் டார்க் பண்ணி செஞ்சுருப்பேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இதை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸ்கர்ட்டு, ஸ்கர்ட்டு இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். சின்ன குழந்தைங்களுக்கு பாவாடெல்லாம் செய்யலாம். இது வந்து அழகாக ஒரு பையனோட சர்ட்டு. அதே மாதிரி அதே இது வந்து கொஞ்சம் மாடலாக கருப்பு கலரில் பார்டர்லாம் வச்சு நம்ம குழந்தைங்க தைச்சிருக்காங்க. அதாவது என்னோட பயிற்சி மாணவர்கள் செஞ்சது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, ஒரு கோடு, அதே இதில் ஒரே ஒரு கலரில் மட்டும் அது கருப்பில் பிரிண்ட் ஆகிருக்குது.
இது வந்து சும்மா ஒரு டாட், வெள்ளை புள்ளிகள். இது டாப்ஸாகவும் வெள்ளையில் கருப்பு பிரிண்ட் பண்ணி பாட்டமாகவும் உபயோகிக்கலாம். அப்புறம் இது ஒரு ட்ரெஸ்ஸு. இதுவும் படித்து நீங்களே சுயமாக தைச்சி அழகாக செய்யலாம். SriLanka வில் வந்து தையல் தெரிந்தவர்கள் அதிகமான பேர் இருக்கிறதுனால தையல் நன்றாக செய்வார்கள். அவர்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும். எல்லாருமே செய்யலாம், அனைத்து பேருமே இது செய்யலாம். இது பாருங்கள், வெள்ளை துணியில் ஒரு கருப்பு டாட் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அந்த கருப்பு டாட் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது வந்து கோல்டு பிரிண்டிங். இந்த கோல்டு வந்து கருக்காது, துவைச்சாலும் வாஷ் பண்ணாலும் போகாது. கோல்டு கலரில் அதே இலையை நான் கோல்டு பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டென்சில், இந்த பிளாக்கு உங்ககிட்ட இருந்தால் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒவ்வொரு கலராக மாற்றி மாற்றி ஒவ்வொரு துணியிலையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் இதுவும் ஒரு மார்க்கெட் பேக்கு. இதுக்கு பேர் ரிவர்ஸ் பிரிண்டிங்னு சொல்லுவாங்க. What is the meaning of reverse printing? இது வந்து வெள்ளை துணியில் கருப்பில் பிரிண்ட் ஆயிருக்காது, ஆயிருக்குது. அப்போ அந்த வெள்ளை நிறம் துணியோட நிறம் வெளியில் தெரியுது, அவ்வளோதான்.
சரி சார், அதாவது இப்போ இந்த இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோத்தை செஞ்சுருக்கீங்க, இதை வந்து பயிற்சியை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது, எங்கே வாரது? இப்போ இங்கே SriLanka வில் இருக்கிறவங்க
இப்போ வந்து ஒரு குரூப் மாதிரி அவங்க ரெடி பண்ணிவிட்டு, சார் எங்களுக்கு ஒரு 10 பேர் இருக்கிறோம், 50 பேர் இருக்கிறோம் அப்படின்னா நான் போய் அவங்க இடத்துல சொல்லிக் கொடுக்குறதா நல்லதாக நினச்சி நான் செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா அவங்க இங்கே வந்து ஸ்டே பண்ணி கஷ்டப்பட்டு இது பண்ணுறது கிடையாது. India விலையும் அப்படி தான் படிக்கிறாங்க. எங்கள் இடத்துல வந்து படிக்கணும் கண்டிப்பாக. ஒருத்தர் வந்து ஒரு பேக் வந்து தச்சு இது பண்ணுறாருன்னா அவருக்கு பிரிண்டிங் அவர் வெளியே கொடுப்பார். அப்போ பிரிண்டிங்னு நான் சமைக்கிறது என்னென்னு விரும்புகிறேன். ஒரு செருப்பு ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு. அவர் செருப்பில் வந்து அழகழகான டிசைன்லாம் அந்த பாதத்தில் போடணும் அப்படிம்பார். அப்போ அந்த அதில் என்ன இங்கு நிற்கும், அதை எப்படி பிரிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பேன். அந்த மாதிரி நிறைய பேர் தேடி வந்து படிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க இடத்துல போய் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், தொடர்பு கொள்ளுவாங்க, கேட்பாங்க, நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்க செய்யலாம். அதுக்குண்டான சான்றிதழ், அதுக்குண்டான புத்தகம், சிங்களம், இங்கிலீஷு, Tamil, அப்புறம் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எங்கெங்கே கிடைக்கும், என்னென்ன வாங்கலாம், வாழ்நாள் முழுவதும் என்னுடைய துணையின்றி அவர்கள் தொழில் செய்வதற்கு என்ன வசதி வேணுமோ நான் அதை செஞ்சு கொடுத்துருவேன்.
சுய தொழில் ஒன்று செய்கிறதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட முயற்சியிலேயே ஆரம்பிக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு மாஸ்டர் ஆகும் வரைக்குமான பயிற்சிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு சுய தொழில் செய்யணும், இது மூலமாக வந்து உங்களோட வருமானத்தை கூட்டிக்கணும், அதே மாதிரி இதே தொழிலை இன்னும் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக சார் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நிறைய விஷயங்களை செய்யணும், சமூகத்தில் நீங்களும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், அதே மாதிரி இந்த கலையில் வந்து இந்த துறை சார்ந்து பல விடயங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக இங்கே வருகை தந்து உங்களுடைய இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை முன்னெடுக்கிறதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள், நன்றிகள் சார்.
கண்டிப்பாக என்னுடைய வெப்சைட்டில் வந்து நீங்கள் textile printing Thiruvananthapuram, textile printing Kerala, textile printing Chennai அப்படின்னு சொன்னாலே அந்த எல்லாமே வீடியோவாக நீங்கள் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் அவங்க அறிவு சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம். ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கவங்க கூட இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து உருவாகும்.
புதிய ஐடியாஸ் வரும்.
அவங்களுடைய சந்தேகங்கள் நிவர்த்தி ஆகும்போது அவங்க இன்னும் ஆழமாக அதிகமாக உள்ளே போய் இன்னும் அதிகமான டெவலப் பண்ணி அதாவது அவங்களுடைய வியாபாரத்தை இன்னும் அபிவிருத்தி பண்ணி போகலாம்.
நிச்சயமா ரொம்ப நன்றி சார் வருகை தந்தது.
சரிங்க. இந்த நிகழ்ச்சி மூலமாக இந்த ஆடைகளில் பிரிண்டிங் மற்றும் இது சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் Tamil பேசும் மக்களுக்காக இந்த DANTV நிறுவனம் தொலைக்காட்சி அளித்ததற்கும் இந்த நேயர்களுக்கும் எனது மனப்பூர்வமாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய ஒளிப்பதிவில் ஈடுபட்டிருந்த சஞ்சய் மற்றும் திவாகர், சல்மான், சுதர்சினி ஆகியோருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ரிஸ்வான். நன்றி, வணக்கம்.